அன்பார்ந்த ஞான ஒளி யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் மிதுன ராசி அன்பர்களுக்கு குருபகவான் நட்சத்திர சார பெயர்ச்சி பலன்கள் காணலாம். 5 வருடங்களுக்கு ஒரு முறை தன்னுடைய சொந்த நட்சத்திர சாரத்தில் குருபகவான் சஞ்சாரம் செய்ய போகிறார். இந்த காலகட்டத்தில் எல்லோர் கையிலும் பணப்புழக்கம் அதிகரிக்கும். தம்பதியர்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகும். தங்க நகை சேரும். பெற்றோர்கள் பெரியோர்களுடைய ஆலோசனை கிடைக்கும். அரசியல் கட்சிகள் ஆரோக்கியமாக இருக்கும். வாக்கிய பஞ்சாங்கப்படி 8/8/2025 அன்று முதல் தமிழ் மாத தேதிப்படி ஆடி மாதம் 23 முதல் அடுத்த 9 மாத காலம் குருபகவான் தன்னுடைய சொந்த நட்சத்திரத்தில் புனர்பூச நட்சத்திரத்தில் மிதுன ராசியிலும் அதிசாரமாக கடகராசியிலும் சஞ்சாரம் செய்ய போகிறார். சுய ஜாதகத்தில் நல்ல திசாபுத்தி நடக்கக்கூடியவர்களுக்கு சிலருக்கு பார்த்திங்கன்னா தேவைக்கு மீறிய பணம் கிடைக்கும். பணமழை பொழியும் என்று சொல்லலாம். சுய ஜாதகத்தில் சாதகமில்லாத திசாபுத்தி நடக்கக்கூடியவர்களுக்கு சோதனைகளும் மனவேதனைகளும் உடல் ஆரோக்கிய தொந்தரவுகளும் இந்த கால நேரத்தில் உண்டாகும். மிதுன ராசி அன்பர்களுக்கு 7 10ஆம் வீட்டின் அதிபதி பாதகாதிபதி ஜென்ம ராசியிலே சஞ்சாரம் செய்கிறார். ஜென்ம குரு காலகட்டம். கடந்த 2 மாத காலமாக ராகு நட்சத்திரத்திலே குருபகவான் சஞ்சாரம் செய்கிறார். இது பார்த்திங்கன்னா தந்தைக்கு சில இடர்பாடுகள், பயம், பதற்றம், கை காலில் நீர் கோர்த்துகிறது, தந்தைக்கு ஆரோக்கிய கெடுதலும் வீண் அலைச்சலும் கடந்த 2 மாதமாக ஏற்படுத்தி கொண்டிருக்கும். சிலருக்கு பார்த்திங்கன்னா வெளியூர், வெளியிடம், வெளிநாடு சார்ந்த பயணங்கள், வெளிநாடு வேலை வாய்ப்புகள்லாம் கிடைச்சிருக்கும். ஏன்னா மிதுன ராசிக்கு 9வது வீட்டிலே ராகு அமர்ந்திருக்கிறார். குரு ராகு நட்சத்திர பரிவர்த்தனையில் சஞ்சாரம் செய்தது. நிலம் சொத்து வழியில் பராமரிப்பு செலவுகள் கொஞ்சம் கூடுதலாக இருந்திருக்கும். செல்போனு, கம்ப்யூட்டரு, மீடியா இந்த தொலை தொடர்புகள் மூலம் ஒரு சிலருக்கு சிக்கல் பிரச்சனை வந்திருக்கும். எதிர்வரக்கூடிய 9 மாத காலம் குருபகவான் தன்னுடைய சொந்த நட்சத்திர சாரத்தில் புனர்பூச நட்சத்திரத்தில் மிதுனம் கடகத்தில் செல்வார்.
புனர்பூச நட்சத்திரத்தில் குருபகவான் வரும்போது உள்ளூரில் பெயர் புகழ் பெறுவார். இருக்கின்ற குடியிருக்கக்கூடிய உள்ளூரில் உங்கள் பெயர் மதிப்பு மரியாதை உயரும். அதே குடும்பத்தில் தந்தையிடம் நல்ல பெயர் கிடைக்காது. ஊருக்கு உபகாரியாக இருப்பீங்க, வீட்டுக்கு விரோதியாக இருப்பீங்க. மிதுன ராசி அன்பர்களை அடுத்த 9 மாத காலம் குடும்பத்தில் தந்தையிடம் கொஞ்சம் அடிக்கடி பகை விரோதம் எதிர்வாதங்களை ஏற்படுத்தி கொண்டிருக்கும். உங்கள் மனதில் தெளிவு கிடைக்கும். அதே பயணங்களும் அலைச்சல்களும் உண்டாகும். ஜென்மத்திலே புனர்பூச நட்சத்திரத்திலே குருபகவான் செல்லும்போது மிருக சீரிசம் திருவாதிரை நட்சத்திர அன்பர்களுக்கு வருமானம் சிறப்பாக வரும். செய்கின்ற வேலை தொழில் உத்தியோக ரீதியாக வருமானம் இன்வெர்ட்டி வரும். நீங்கள் பணம் காசு சேமிச்சிக்கலாம். குருபகவான் தன்னுடைய சொந்த நட்சத்திர சாரத்தில் செல்லும்போது திருவாதிரை நட்சத்திர அன்பர்களுக்கு பணபரஸ்தான நட்சத்திராதிபதி அதே நட்சத்திரத்திலே செல்லும்போது அடுத்த 9 மாத காலம் ஜென்ம குருவின் ஆதிக்கம் மிக பலமாக இருந்தாலும் திருவாதிரை நட்சத்திரம் மிருகசிரீச நட்சத்திர அன்பர்களுக்கு வருமானம் சிறப்பாக இருக்கும். புனர்பூச நட்சத்திர அன்பர்களுக்கு ஜென்ம குரு காலகட்டம். ஜென்ம நட்சத்திராதிபதி ஜென்ம ராசி நட்சத்திரத்திலே செல்லும்போது அடுத்த 9 மாத காலம் அதில் அக்டோபர் மாதம் 8ஆம் தேதி வரை ஜென்ம ராசியிலே இருப்பார், ஜென்ம நட்சத்திரத்திலே வருவார். புனர்பூச நட்சத்திர அன்பர்கள் தந்தையாரிடம் பணிவு வேண்டும். தந்தையார் சொல்லுக்கு கட்டுப்பட்டு நடக்க வேண்டும். படித்து கொண்டிருப்பவர்கள் கல்லூரி படிப்பாக இருந்தாலும் சரி, பள்ளி படிப்பாக இருந்தாலும் சரி, ஆசிரியரிடம் பணிவாக நடந்து கொள்ள வேண்டும். இப்போ ஆசிரியரிடம் தந்தையிடம் எதிர்வாதங்கள்லாம் செய்ய வேண்டிய சூழ்நிலை வரும். புனர்பூச நட்சத்திர அன்பர்கள் உங்களுக்கு ஜென்ம குரு காலகட்டம் எதிலும் நிதானமாக பொறுமையாக பணிவாக உங்கள் வயதுக்கு மூத்தவர்களிடம் பணிவாக நீங்கள் நடந்து கொள்ளணும். வேலை சார்ந்து உத்தியோகம் சார்ந்து தொழில் சார்ந்து உங்களுக்கு அலைச்சல் உண்டாகும். நிற்க நேரம் இருக்காது. வேலை இருக்குதோ இல்லையோ, ஆனால் நிற்கிறதுக்கு நேரம் இருக்காது. ஜென்ம ராசி ஜென்ம நட்சத்திரத்திலே குருபகவான் வரும்போது ஹரிச்சந்திரனை காடு காடாக அலைந்து கொண்டிருந்தார். உண்மையானவன் என்று நிரூபிக்க ஹரிச்சந்திரனை சுடுகாடு சுடுகாடாக அலையக்கூடிய சூழ்நிலையை ஏற்படுத்தியது ஜென்ம குரு. மிதுன ராசிக்கு குருபகவான் வந்து பாதகாதிபதி. இப்போ இந்த காலகட்டத்தில் புனர்பூச நட்சத்திர அன்பர்களுக்கு தந்தை வழியிலோ உங்கள் வயதில் மூத்தவர்கள் வழியிலோ ஆசிரியர்கள் வழியிலோ ஒரு சில பாதகங்களை அனுபவிக்கக்கூடிய சூழ்நிலை உண்டாகும். அது வந்து வேலை உத்தியோகம் சார்ந்து கூட இருக்கலாம். விவசாயிகளுக்கு கொஞ்சம் வந்து நிலம் சொத்துக்களில் பராமரிப்பு செலவுகள் கொஞ்சம் கூடுதலாக வரும். தொழில் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு ஒரு சராசரியான வருமானம் தான் வரும். புனர்பூச நட்சத்திர அன்பர்கள் பணங்காசு இந்த காலகட்டத்தில் சேமித்து கொள்ள முடியாது. மிருகசீரிசம் திருவாதிரை நட்சத்திர அன்பர்கள் பணங்காசு சேமிக்கவே முடியல, வரவுக்கும் செலவுக்கும் சரியாக போகுது, அல்லது வேலையே இல்லை, வருமானமே இல்லை அப்படின்னு கஷ்டப்பட்டு கொண்டிருந்தீர்கள். படிப்படியாக இனிமேல் மிருகசீரிசம் திருவாதிரை நட்சத்திர அன்பர்களுக்கு வருமானம் வரும், பணங்காசு சேமிக்கலாம், தங்க நகை வாங்கலாம், வீடு கட்டலாம், விவசாய நிலம், வீட்டு மனை இப்படி சொத்துக்கள் வாங்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அக்டோபர் மாதம் 8ஆம் தேதி கடகராசிக்கு அதிசாரமாக குருபகவான் பெயர்ச்சி ஆகிறார். நவம்பர் மாதம் 18ஆம் தேதி குரு வக்கரமாகி பின்னோக்கிய பயணத்தில் டிசம்பர் மாதம் 21ஆம் தேதி கடகத்திலிருந்து மிதுன ராசிக்கு வருகிறார். புனர்பூச நட்சத்திரத்தில் ஒரு 120 நாட்கள் குரு பகவான் வக்கரகதியில் செல்வார். குரு வக்கர காலத்தில் என்ன நடக்கும் என்பது தனிப்பட்ட பதிவில் குரு வக்கர பெயர்ச்சி பலனில் காணலாம். என் ஜோதிட அனுபவத்தில் குரு வக்கர காலத்தில் இறப்புகள் அதிகமாக நடக்கும். மிதுன ராசி அன்பர்கள், குறிப்பாக வந்து புனர்பூச நட்சத்திர அன்பர்கள் நவம்பர் மாதம் 18ஆம் தேதி முதல் உங்கள் உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா சிறு சிறு விபத்துகள் ஏற்படும். வண்டி வாகன போக்குவரத்தில் கவனமாக இருக்கணும். நண்பர்கள், கூட்டாளிகள், உறவினர்கள் வழியில் பணகாசு ரீதியாக, தங்க நகை ஆபரணங்கள் ரீதியாக, சொத்து பத்திரம் ரகசியங்கள் ரீதியாக நீங்கள் வந்து கவனமாக இருக்கணும். மிருகசீரிசம் திருவாதிரை நட்சத்திர அன்பர்களுக்கு அக்டோபர் மாதம் 8ஆம் தேதி கடகராசிக்கு குருபகவான் செல்லும்போது திருமண வயதில் உள்ளவர்கள் வரன் பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு வரன் செட் ஆகும். அக்டோபர் மாதம் 8ஆம் தேதிக்கு முதல் குடும்பத்தில் சுபகாரியங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. தாராளமாக உங்கள் கைக்கு பணம் வரும். கடன் காட்சி கட்டிட்டு நீங்கள் சேமிக்கலாம். அதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு. புனர்பூச நட்சத்திரத்தில் குருபகவான் அமர்ந்து ஐந்தாம் பார்வையால் துலாம் ராசியை பரிசுகிறார். பூர்வ புண்ணிய புத்திரஸ்தானம் மிக பலமாக இருக்கிறது. தம்பதியர்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகும். பூர்வீக சொத்துக்களில் பராமரிப்பு செலவுகள், முட்டூழி செலவுகள் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் கூடுதலாக வரும். குலதெய்வ வழிபாடு செய்யலாம். பூர்வ புண்ணியஸ்தானத்தை குருபகவான் பார்வை செய்யும்போது குழந்தைகளுக்கு நல்ல முன்னேற்றம் உண்டு. குருபகவானுடைய ஏழாம் பார்வை மிதுன ராசிக்கு ஏழாவது வீட்டின் மேல் கலத்திரஸ்தானத்தின் மேல் விழுகிறது. மாமனார் மாமியார் சொத்துக்கள் வழியில் ஒரு சில பிரச்சனைகள் வந்து போகும். செய்கின்ற வேலை தொழில் உத்தியோக ரீதியாக அதிக அலைச்சலை உண்டாக்கும். வேலை பளு அதிகமாக இருக்கும். அதிகமாக கஷ்டப்படுவீங்க. அதற்குண்டான ஊதிய வருமானம் குறைவாக கிடைக்கும். நண்பர்கள், உறவினர்கள், சொந்தக்காரர்கள் வழியில் உதவிகள் ஓரளவு கிடைக்கும். குருபகவானுடைய ஒன்பதாம் பார்வை மிதுன ராசிக்கு பாக்கியஸ்தானத்தின் மேல் விழுகிறது. அங்கே சனி ராகு இரு பாவக்கிரகங்கள் அமர்ந்திருக்கிறார்கள். பெரும்பாலும் பார்த்திங்கன்னா தந்தையாருக்கு அதிக இடர்பாடுகள் ஏற்படும். தந்தை மகனுக்குள் கருத்து வேறுபாடு உண்டாகும். தந்தையை விட்டு பிரிந்து வெளியூர், வெளியிடம், வெளிநாட்டில் தங்கி வேலை பார்க்கக்கூடிய அமைப்பு, உள்ளூரை விட்டு வெளியில் போய் தங்க வேண்டிய சூழ்நிலை மிதுன ராசி என்பதற்கு ஏற்படுத்தும். வீட்டிலேயே இருக்கிறீங்க, தந்தையோடையே இருக்கிறீங்க அப்படின்னா தந்தையிடம் சாபம் வாங்கக்கூடிய சூழ்நிலை கூட அடுத்த 9 மாத காலம் மிதுன ராசி அன்பர்களுக்கு ஏற்படும். தந்தையாரிடம், ஆசிரியரிடம், வயதில் மூத்தவர்களிடம் அடுத்து வரக்கூடிய 9 மாத காலம் மிதுன ராசி அன்பர்கள் பணிந்து மரியாதை கொடுத்து செல்வது நல்லது. இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மேனா கருத்துக்களை நம்முடைய கான்பாஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய ஞான ஒளி யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அமர்கள் இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூடவே இருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. தினந்தோறும் நம்முடைய சேனலில் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.